தருமபுரி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோகன் மாரண்டஹள்ளி பேரூராட்சி பகுதியில் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தருமபுரி மக்களவை தொகுதியில் அதிமுக வேட்பாளர் அசோகன் போட்டியிடுகிறார். இந்நிலையில் அவர் பாலக்கோடு அடுத்த மாரண்டஹள்ளி பேரூராட்சி பகுதியில் பொதுமக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது அவருடன் முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர். அதைத் தொடர்ந்து பேசிய வேட்பாளர் அசோகன், சட்டமன்ற தேர்தலின் போது திமுக பொய்யான வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்றதாக குற்றம் சாட்டினார். மேலும் பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைப்பதாக கூறியவர்கள் இதுவரை குறைக்கவில்லை என்றும், அத்தியாவசிய தேவைகளான மின்சாரம், குடிநீர், வீட்டு வரி ஆகியவற்றை உயர்த்தி மக்களுக்கு துரோகம் செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அனைத்து நலத்திட்டங்களையும் நிறுத்தியதுதான் அவருடைய சாதனை. இன்னைக்கு அவங்க பெட்ரோல் 75 ரூபாய்க்கும் டீசல் 65 ரூபாய்க்கும் தரேன்னு சொல்றாங்க. தர முடியுமா? கண்டிப்பா முடியாது. கேஸுக்கு 100 ரூபாய் மானியம் தரேன்னாங்க, இப்ப 500 ரூபா தரேனாங்க. 100 ரூபாயே முதல்ல தரல, இப்ப 500 ரூபாய் எப்படி தர போறாங்க? தர மாட்டாங்க.